இலங்கையில் மீண்டும் வைத்தியர் அர்ஜுனா பரபரப்பை கூட்டியிருக்கக்கூடிய பாராளுமன்றத்திற்கு அவர் சென்றிருக்கக்கூடிய விஜயம், இவைகளை மையப்படுத்திய செய்தி கோர்வையோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தின் அமர்வு நடைபெற்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் தமிழர்களுடைய பிரச்சனையை மையப்படுத்திய செய்தியை எடுத்துக்கொண்டு ஐநா மன்றத்தில் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதும், புலம்பெயர்ந்த தேசத்தில் தமிழர்களுடைய உணர்வு சார்ந்த பரிமாற்றங்களை கையில் எடுத்துக்கொண்டு அது சார்ந்த நகர்வுக்குள் பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான ஒரு தீவிர களத்தோடு அவர் வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தார். வெளிநாடுகளுக்கு வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயணம் ஆரம்பித்த மறு நிமிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரபரப்பு பற்றி கொண்டு இருந்தன. வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கும் என்கின்ற களங்களும் பேசப்பட்டன. அதற்கான பாதுகாப்பு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளும் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியான ஒரு பரபரப்பை வைத்தியர் அர்ஜுனாவுடைய வெளிநாட்டு பயணம் எடுத்திருந்தது என்பதுதான் நிஜம். அங்கு மக்களை சந்தித்த களங்களாகட்டும், ரகசிய பேச்சுவார்த்தைகளாகட்டும், பிற நாட்டை சார்ந்த உயர் அதிகாரிகளை சந்தித்த களங்களாகட்டும் என வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் வெளிநாடுகளில் இருந்த ஒவ்வொரு நிமிடமும் தன்னை பரபரப்பான ஒரு களத்திற்குள் வைத்திருந்தார் என்பதை விட மக்கள் சார்ந்த களத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு அவருடைய பயணம் இருந்தது என்பதுதான் நிஜம். எனவேதான் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய செய்திகள் பரபரத்து கொண்டு இருந்தன. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறார் என்கின்ற செய்தி பரவலாகவே எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருந்தன. அந்த செய்திக்கு ஒரு முதன்மையும் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எப்பொழுது இலங்கை வருவார் என்கின்ற கேள்வியும், அவர் இலங்கைக்கு வந்து இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொள்வாரா என்கின்ற கேள்வியும் சந்தேகங்களை எழுப்பிக் கொண்டு இருந்தன. காரணம், அவர் பிரான்சில் இருக்கிறார் என்கின்ற செய்திகள் பேசப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் திடீரென்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இலங்கைக்கு வந்துவிட்டார் என்கின்ற செய்தியும், அவர் கிளம்புவதற்கு முன்பாக பாராளுமன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று தெரிவித்த கருத்துகளும் நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே தன்னுடைய பாதுகாப்பு விடயங்களை மையப்படுத்தி ரகசியமான ஒரு நகர்வோடு தான் இலங்கைக்கு வைத்தியர் அர்ஜுனா பிரான்சிலிருந்து நகர்ந்திருக்கிறார் என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இங்கு வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகை எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றன. காரணம், நிதி விடயங்களை மையப்படுத்தி அரசு சார்பில் சமர்ப்பிக்கப்பட இருக்கக்கூடிய தீர்மானங்கள் இன்று நடைபெற இருக்கின்றன. இந்த நிதிநிலை சார்ந்த களம் என்பதால் தமிழர்களுடைய பகுதிகளுக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற விடயங்களை குறித்து கேள்வி எழுப்பதற்கும், அது தமிழர்களுடைய பகுதிகளுக்கு செயல்படுத்துவதற்கான ஒரு களங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை மையப்படுத்திய ஒரு நகர்வுகள் எடுத்து வைப்பதற்கும் வைத்தியர் அர்ஜுனா இங்கு தேவைப்படுகிறார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. அரசிடம் கேள்வி கேட்பதற்கும் அரசு எடுத்து வைக்கக்கூடிய செய்திகளுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்பதற்கும் வைத்தியர் அர்ஜுனா ஒருவரால் மட்டும்தான் முடியும் என்பது அறிந்த ஒன்று. எனவே மக்களை பொறுத்த மட்டில் ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருந்தது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பாராளுமன்ற விஜயமும் பாராளுமன்றத்திற்குள் அவர் சென்றிருக்கக்கூடிய களங்களும் ஒரு பரபரப்பை எழுப்பியிருக்கிறது என்ற செய்திகளைத்தான் பார்க்க முடிகின்றது. அதில் என்ன மர்மங்கள் ஒளிந்திருக்கிறது என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. எப்பொழுதுமே பாராளுமன்றம் கூடுகிறது என்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் செல்வது வாடிக்கை. அப்படி செல்கின்ற பொழுது அங்கு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திற்கு செல்வது இயற்கையாக நடைபெறக்கூடிய ஒன்று. இதில் ஒன்றும் பரபரப்பாக இருக்க போவதில்லை. காரணம், அந்த நாடாளுமன்றத்தில் அவர் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதற்காக அவர் செல்கிறார் என்பது நம்மால் உணரக்கூடிய ஒன்று. ஆனால் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் யாருமே நாடாளுமன்றத்திற்கு வருவதற்கு முன்பாகவே அவர் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்தார் என்கின்ற விடயமும், நாடாளுமன்றத்திற்குள் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை மையப்படுத்தி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். காரணம், நாடாளுமன்றத்தில் அதாவது எடுக்கப்படுகின்ற அந்த காட்சிகள் அரசு சார்ந்த விடயங்களின் அனுமதியோடு தான் வெளியிடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எப்படி அந்த காணொலியை நாடாளுமன்றத்திற்குள் யாரும் இல்லாத சூழலில் எடுத்து வெளியிட்டார் என்கின்ற ஒரு சர்ச்சையான பக்கமும் பார்க்கப்படுகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் அவர் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். நான் நாடாளுமன்றத்திற்கு ஏன் மிகச் சீக்கிரமாக வந்தேன் என்றால், இன்று நிதி நிலை சார்ந்த அவர்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறார்கள்.
இந்த தீர்மானத்தில் என்ன விடயங்கள் பேச இருக்கிறது என்பதை குறித்து நான் அறிய வேண்டும். எனவே அந்த புத்தகத்தை, அந்த தீர்மான புத்தகத்தை முழுவதுமாக நாம் படிக்க வேண்டிய ஒரு களம் இருக்கிறது. எனவே படிப்பதற்காக மட்டும்தான் நான் இங்கு முதன் முதலாக வந்திருக்கிறேன். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த நாடாளுமன்றத்தில் இதுவரை எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வரவில்லை. ஆனால் முதல் நபராக நான் வந்திருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை காணொலியா, குறும் காணொலியாக வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த காணொலியை இப்பொழுது பல இணையதளங்கள் அல்லது சமூக ஊடகங்கள் இதனை முதன்மை காட்டி வெளியிடக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. சட்ட ரீதியாக இந்த வைத்தியர் அர்ஜுனா நாம் பாராளுமன்றத்திற்குள் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறு காணொலி ஒரு சர்ச்சையை கிளப்புமா என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது அதற்கான ஒரு தெளிவான விளக்கம் இல்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா மக்கள் சார்ந்த களத்தை கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக பேசுவதற்காக அவர் நாடாளுமன்றத்திற்கு ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய இந்த களமும் மக்கள் சார்ந்த விடயங்களில் ஒரு தெளிவான பாதை இருக்க வேண்டும் என்று அவருடைய தொலைநோக்கு சிந்தனையும் மக்கள் மத்தியில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கின்றன. நாடாளுமன்றத்தில் அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய தீர்மானத்தில் தமிழர்களுக்கு பகுதிக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அது சரிவர செயல்படுவதற்கான களங்கள் இருக்கிறதா போன்ற பல விடயங்களை குறித்து கேள்விகளை எழுப்புவதற்கு வைத்தியர் அர்ஜுனா தயாராகிவிட்டார் என்பதை பார்க்கின்ற பொழுது வில்லிலிருந்து பாய்கின்ற அம்பாக வைத்தியர் அர்ஜுனா இன்று நாடாளுமன்றத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.